ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று 7/8/2024 நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ரா. ஆவுடையப்பன் ஆலோசனைப்படி, தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு ஆ. பிரபாகரன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி சேரன்மகாதேவி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கல்லிடைக்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷன், புதுக்குடி, பொட்டல் ஆகிய பகுதிகளில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கலைஞரின் உருவப்படத்திற்கு சேரன்மகாதேவி மேற்கு ஒன்றிய செயலாளர் எம். முத்துகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்திய போது மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் பீர் முகமது, தான் மாவட்ட பிரதிநிதி சந்தானம், பூதத்தான் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அமைப்பாளர் வேல்முருகன், தலைமை கழக பேச்சாளர் பேச்சி, சேரை மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் சொரிமுத்து, கிளை செயலாளர் செல்வம், சண்முகசுந்தரம், மாவட்ட நெசவாளர் அமைப்பாளர் முருகாண்டி, மாவட்ட நெசவாளர் துணை அமைப்பாளர் அக்பர், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் மணிகண்டன், ஜாகீர், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் வெங்கடேசன், கிளை செயலாளர் தட்சிணாமூர்த்தி, பொட்டல் சுப்பையா, முத்துக்குட்டி, நெசவாளர் புது காலனி கிளை செயலாளர் கண்ணன், சேரை ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பவுன்ராஜ் உடன் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி.
பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.